அமெரிக்க அதிபர் donald trump பொறுப்பேற்ற நாளிலிருந்து அண்டை நாடான canada பல பிரச்சனைகளை எதிர்கொண்டு வருகிறது. ஏற்கனவே canada நாட்டின் அரசியல் தளம் மோசமாக இருக்கும் வேளையில் தற்போது ட்ரம்பின் நெருக்கடி பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது. இதனால் இரண்டு நாடுகளுக்கு மத்தியில் எப்போது வேண்டுமானாலும் வர்த்தக போர் வெடிக்கும் அபாயம் உருவாகியுள்ளது. இதன் நீட்சியாக தற்போது டெஸ்லா குறிவைக்கப்பட்டிருக்கிறது. donald trump தலைமையிலான அமெரிக்க அரசு canada மற்றும் mexico நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு அதிகப்படியான போதை மருந்துகள் கடத்தப்பட்டு வருவதாக கூறி 25% வரி விதிக்க trump உத்தரவிட்டார். ஆனால் இரண்டு நாடுகள் மத்தியில் பேச்சுவார்த்தை முடிந்த பின்பு 30 நாட்கள் காலக்கெடு கொடுக்கப்பட்டது. உண்மையில் இரண்டு நாடுகள் மத்தியில் பிரச்சினை முழுமையாக முடியவில்லை என்பது இந்த ஒரு விஷயத்தின் மூலமாகவே தெரிகிறது. donald trump Canada நாட்டின் மீது பல்வேறு துறைகளை குறிவைத்து வரி விதிக்க திட்டமிட்டு வருவதாக கூறப்பட்டு வரும் வேளையில் canada நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜக்மீத் சிங் முக்கியமான அறிவிப்பு ஒன்றை Twitter இல் தெரிவித்திருக்கிறார். ட்ரம்பும் எலோன் மாஸ்கும் canada நாட்டின் ஆட்டோமொபைல் துறையையும் தொழிலாளர்களையும் வரி மூலம் தாக்கினால் நான் டெஸ்லா கார்கள் மீது 100% வரி விதிப்பேன். மேலும் canada நாட்டினர் கனடாவில் தயாரிக்கப்பட்ட இவிக்கள் மற்றும் பிளக்இன் ஹைபிரிட்களை வாங்கினால் $10,000 தள்ளுபடி தரப்போவதாக ஜக்மீத் சிங் கூறுகிறார். கனடிய தொழிலாளர்களை ஆதரித்து அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு பதிலடி கொடுப்போம் என எக்ஸ் தளத்தில் ஜக்மீத் சிங் கூறியிருக்கிறார். யார் இந்த ஜக்மீத் சிங்? ஜக்மீத் சிங் ஜிம்மி தாலிவால் அங்கு எம்பியாக இருக்கிறார். canada நாட்டின் அரசியல்வாதி. 2017 முதல் புதிய ஜனநாயக கட்சியின் தலைவராக பணியாற்றி வருகிறார். இந்த ஜக்மீத் சிங் 2019 முதல் பர்னபி தெற்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். ஜக்மீத் சிங்கின் பேச்சு donald ட்ரம்பை புதிய வரி விதிப்புக்கு கொண்டு வர வழிவகுக்குமோ என்ற ஒரு கேள்வியையும் தற்போது ஏற்படுத்தியிருக்கிறது.